அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, அது பெருமையின் அடையாளம் என்பது நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டே இருக்கின்றேன். அது சொல்வதற்கு காரணம் இரண்டு பேர் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை. ஒன்று மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், மற்றொன்று பல்வேறு திட்டங்களுக்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்து எங்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர். இன்றைக்கு மூன்றாவதாக நீங்களும் அதில் சேர்ந்திருக்கிறீர்கள்.
அரசு பள்ளிகளுடைய ஆலமரத்து விழுதுகள் தான் முன்னாள் மாணவர்கள். அந்த விழுதுகளை கொண்டு வேர்களை பலப்படுத்தும் முயற்சியை மேற்கொண்டிருக்கிற பள்ளி கல்வித்துறைக்கும் அமைச்சருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். அரசு பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் இணைந்து அவரவர் பள்ளிக்கு உதவுவோம்னு நம்முடைய அரசு சார்பில் ஒரே ஒரு அழைப்பு தான் விடுக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு உலகம் முழுவதும் இருந்து ஏழு லட்சம் முன்னாள் மாணவர்கள் அவருடைய படித்த அரசு பள்ளிகளை மேம்படுத்த நீங்க எல்லாம் முன் வந்திருக்கிறீங்கன்னா உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். பண்பு அமைச்சர் அவர்களுக்கு, மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு இந்த நேரத்தினுடைய பாராட்டுகளை வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு சிறப்பான திட்டத்தை இங்கே அறிமுகப்படுத்தியிருக்கிறீங்க. அவர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பேற்று மூன்று ஆண்டு காலம் ஆகப்போகிறது. அவர் பள்ளிக்கூடத்தில் படிக்கும் போது கூட இவ்வளவு நாள் பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்க மாட்டாருன்னு நான் நம்புறேன். ஞாயிற்றுக்கிழமையில கூட பள்ளிக்கூடத்துல ஏதாவது ஒரு பள்ளிக்கூடத்துல ஏதாவது ஒரு ஆய்வுல இருப்பாரு. அந்த அளவுக்கு சிறப்பாக இந்த பணியை செய்துட்டு வராரு.